புரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். உன் பிள்ளை எந்த நாடுது? உன் பிள்ளை வசனத்தை நேசிச்சா வசனம் பேசுகிற கூட்டத்துக்கு போகும். உன் பிள்ளை ஆட்டத்தை நேசிச்சுன்னா ஆட்டம் போடுற கூட்டத்தில் நிற்கும். உன் பிள்ளை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த வேலை தேடுகிற கூட்டத்தில் போச்சுன்னா தேவனை தேடும் தேவ ராஜ்யத்துக்குரிய திட்டத்தை புரிந்து கொள்ளும். உன் பிள்ளை விஜய், அஜய், வேற என்னெல்லாம் இருக்குங்க? யார் படம் ஜெயிக்கும்? அஜய் படம் ஜெயிக்குமா? விஜய் படம் ஜெயிக்குமா? இடையில தனுஷ், அடுத்தல மனுஷ். எனக்கு தெரியாது உங்க ஊர்ல யார் இருக்கான்னுட்டு. இதை ரசிச்சதுன்னா அந்த மாதிரி கூட்டத்து தான் போகும். உன் பிள்ளைக்கு என்ன வாழ்ந்து காட்டினாய்? உன் பிள்ளைக்கு என்ன வாழ்ந்து காட்டினா? உன் வீட்டில் சீரியல் ஓடிக்கிட்டு இருந்தா உன் பிள்ளை சீரியல் தான் பார்க்கும். நீ சீரியலை பார்ப்பாய், அது நிஜத்திலே செய்யும். அங்கே சித்தி வரும், இங்கே சித்தி வரும். அங்கே நீயும் நானும் அவளும் என்று இருக்கும், இங்கேயும் நீயும் நானும் அவளும். ஏன்னா தாத்தா பாட்டி நேரம் போகலையா? அப்படியப்பா உனக்கு நேரம் போகாது. சீரியல் பெட்டி முன்னால ஐயரையா சீக்கிரம் ஆராதனை முடிச்சிருங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் சீரியல் வருது, பத்து மணிக்கு முடிக்கல கயிறை பிடிச்சி இழுத்துருவோம். நான் காதில் கேட்டதுனால சொல்கிறேன்.